மோகினி ஆண்கள் உடல்ல இருக்கிற 10 அறிகுறிகள்ங்க. இதெல்லாம் எதுக்கு, இது யாரையும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம். தெய்வத்தின் மேலே அதீத அன்பு, அக்கறை, பக்தி கொண்டவங்களை மடை மாற்றணும், திசை திருப்பணும், அவர்களின் சிந்தனையை சீர்குலைக்கணும் அப்படின்னு தெய்வத்தை கையெடுத்து வணங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை வச்சு இது போன்ற ஏவல், இது போன்ற மோகினி ஆண்களை பாதிக்க 1% வாய்ப்பு இருக்கு. நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட இது போன்று கண்ணுக்கு தெரியாம பாதிச்சு நிற்கிற மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், இந்த பதிவு நம்மை எப்படி நம்மால் சரி பண்ண முடியும், இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டா இது நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் பாதிப்பா அமைஞ்சிரும், அதிலிருந்து நம்ம மீண்டு வரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால இன்னைக்கு இந்த பதிவை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அது என்னங்க 10 அறிகுறிகள்? மோகினி ஆண்கள் உடல்ல இருக்கிற 10 அறிகுறிகள் என்ன அப்படின்னு கேட்டா, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா அதீதமான கனவு. எது மாதிரியான கனவு அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய துணைவியார், அதே சமயம் சாராத நமக்கு யாருமே தெரியாத ஒரு சில பேரை வச்சு ஆண்களுக்கு தெரிகிற ஒரு அடிக்கடி தெரிகிற கனவுகள் தான் முதல் அறிகுறியா இருக்கும். எது மாதிரியான கனவு அப்படின்னா, உடல் உறவு கொள்றது மாதிரி, ஆண்களுடைய அதனுடைய விந்தணு வெளிப்படுற மாதிரி, ஆண்களுடைய அதனுடைய அந்த சபலத்தை அதிகமாக அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சில கனவுகள் அடிக்கடி அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் முதல் அறிகுறி. ஒரு நாள் வருது, 2 நாள் வருது, இல்லை மாசத்துல, இல்லை 2 மாதம் 3 மாதம் வருது அப்படின்னா அதை நாம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதுவே தொடர்ச்சியாக இருக்கு, இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அது என்ன ஏதுன்னு நாம் அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும். சரிங்க, இது ஒன்று. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அதிகமான கெட்ட பழக்கங்கள்ல இது போன்று இந்த உடல் உறவு சார்ந்த ஒரு சில பழக்கங்கள்ல தொடர்ச்சியாக ஈடுபடுறது. இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தெரிஞ்ச கனவும் சரி, அதே சமயம் இதனால ஒரு பெரிய ஒரு மனச்சிதைவு, ஒரு மன உளைச்சல், தன்னுடைய உடல், தன்னுடைய எண்ணம், தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய செயல் சரியா இல்லை, சீர்குலைஞ்சு ஒரு மன வேதனையில, ஒரு மன குழப்பத்துல இருக்கிறது மூன்றாவது அறிகுறி. சரிங்க, நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னா, நாம் அதிலிருந்து மீண்டு அதில் இனிமேல் அது போன்ற பழக்க வழக்கங்கள்ல இது போன்று செயல்பாடுகள்ல நம்ம ஈடுபடவே கூடாதுன்னு இருந்தாலும் நம்மளை மீறி ஒரு சில செயல்கள் நம்மளுடைய பார்வைக்கு மறுபடியும் மறுபடியும் அதே சிந்தனைக்குள்ள அதே அந்த எண்ணத்துக்குள்ள நம்மளை இழுத்து கொண்டு போற அறிகுறி தான் நான்காவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா உடல்ல மாற்றம். எது மாதிரியான மாற்றம்? சாதாரண மனிதன் இல்லாம ஒரு மிருகத்துக்கு சமமாக இது போன்று இந்த ஆபாசங்கள் சார்ந்து இந்த உடல் உறவுகள் சார்ந்து நம்ம உடல்ல ஏற்படுற மாற்றம் தான் அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா இது போன்று உடலும் சுத்தமில்ல, மனசு சுத்தமில்ல, தெய்வத்தை நாம கையெடுத்து வணங்க முடியாம தெய்வத்தின் பக்கத்துல நாம போய் சேர முடியாம இருக்கிற அறிகுறி தான் ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா எல்லாத்தையும் உறவுகளாக இருந்தாலும் தன்னுடைய தாயாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் இது போன்ற நேரங்கள்ல அவர்களை கூட இது போன்று தவறான ஒரு நிலையில காட்டி கொடுக்கிற அறிகுறி தான் ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா உடல் பலவீனப்படுவது, மனம் பலவீனப்படுவது, செய்யும் செயல் பலவீனப்படுவது, இதுதான் எட்டாவது அறிகுறி. ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, என்னதான் நடந்தாலும் இதை சரியே பண்ண முடியலையே, நாம எடுக்கிற ஒரு சில நேரங்கள்ல நாம் அதை சரி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப நாம அதுக்குள்ள சிக்கி நாம வேதனைப்படுறோமே. இப்போ நான் இருக்கேன், அதை சரி பண்ண முயற்சி பண்றேன் அப்படின்னா தெய்வ நிலையில நாம் அதை போய் சரி பண்ணணும்னு நான் முயற்சி பண்ணதுக்கப்புறம் அந்த நாட்கள் அந்த காலகட்டங்கள் முடிஞ்ச உடனே மறுபடியும் நான் எங்க ஆரம்பிச்சேனோ என்னுடைய மனநிலை எப்படி இருந்துச்சோ அதே மனநிலைக்கு திரும்பி அந்த சிந்தனைக்குள்ள என்னைய மீட்டு கொண்டு வர்றது, அது அந்த சிந்தனைக்குள்ள என்னைய மறுபடியும் ஆழ்த்துறத எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா தவறான எப்படி சொல்றது அப்படின்னா செய்யக்கூடாத ஆசைகள், பேராசைகள் மூலமாக தவறான வழியில நம்மளை அறியாமையே நாம போய் அந்த தவறுகளுக்கு நாம உட்பட்டு நிற்கிறதா ஒன்பதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன அப்படின்னா நமக்கு எப்படி இடம் பொருள் ஏவல் இல்லாம எல்லா இடங்கள்லையும் இது போன்ற அந்த சிந்தனைகள், இது போன்ற எண்ணங்கள் எல்லா இடங்கள்லையும் அது போன்ற எண்ணங்கள், அந்த காம சிந்தனைகள், அது போன்ற ஒரு ஓட்டங்கள் நமக்கு உள்ள இருந்துகிட்டே இருக்கும், தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் பத்தாவது அறிகுறி. சரிங்க, இதெல்லாம் இருக்குதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்? சரிங்க, இது ஏதோ ஒரு மோகினியா, மோகினியோட அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய எதற்காக இந்த உடல்ல அது சாடி நிற்கிது, அதனுடைய அவசியம் என்ன அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், நமக்குள்ள இருக்கிற இறை சக்தியை நமக்குள்ள இருக்கிற தெய்வ சக்தியை, நம்ம கிட்ட பேசுற சாமிய மறிச்சு நம்மளை தனி ஆளாக்கி தெய்வத்தை நாம நெருங்கி சென்று அந்த தெய்வத்தை உணர முடியாம சூழ்நிலைய உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இதனுடைய நோக்கமாக இருக்கும். சரிங்க, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்? இது போன்ற அறிகுறிகள் இருக்கு, இதெல்லாம் எப்படி இதுல இருந்து மீண்டு வர எவ்வளவோ முயற்சி பண்றோம். ஏதோ இது போன்ற ஒரு மோகினி சாடி நிக்கிற மாதிரி கூட இருக்கு, இதுல இருந்து நம்மளை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மனக்கட்டுப்பாடு, சுய ஒழுக்கங்கள், ஆழ்ந்த பக்தி, அதே சமயம் இடைவிடாத தெய்வ வழிபாடு, அதே சமயம் நல்ல எண்ணங்கள், இது போன்ற ஒரு நிலைகள் நம்மளுடைய மனசை நாம கட்டுப்படுத்தினால் மட்டுமே நமக்குள்ள ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்குன்னு ஒரு சில குறுகிய என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இதற்கு அப்புறம் இது போன்ற தவறுகள், இது போன்ற எண்ணங்கள், இது போன்ற செயல்கள்ல நான் ஈடுபடவே கூடாது அப்படின்னு நாம எடுக்கிற அந்த ஒரு சில கட்டாயமான முறைகள் தான் இதை நாம சரி பண்ணணும். ஏன் அப்படின்னா, இது போன்று சாடி நிற்கிற, இது போன்ற பிரச்சனையில் சாடி நிற்கிற மக்களுக்கு அந்த தெய்வம் பேசி நம்மளை காத்து நிற்கிறதுங்கிறது நம்ம உறுதியா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, நம்மளே தெய்வத்தை விட்டு விலகி ரொம்ப தூரமா நிற்கிறதுனால தெய்வத்தை நெருங்கி போகவோ அல்லது தெய்வம் வந்து நம்மளை இதுல இருந்து மீட்டு எடுக்கவோ அதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி. அதனால இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான், தெரிஞ்சிருச்சு, ஏதோ நம்மை சாடி ஒரு தீய வினைகள், தீய சக்திகள், தீய ஏவல்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து எப்படியாவது மீண்டு வரணும்னு எடுக்கிற அந்த மன கட்டுப்பாடு, மன உறுதி இருக்குல்ல, அது ஒன்று மட்டுமே இது போன்று ஏவல்கள்ல இருந்து, இது போன்று மோகினியின் அது போன்ற அந்த ஆட்டங்கள்ல இருந்து நாம விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை ஒரு சில அன்பர்கள், லட்சத்துல கோடியில ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும், அவர்கள் சரி பண்ணணும். அவர்களுக்கு இது போன்ற அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அதை உடனுக்குடனே சரி பண்றதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கணும், அந்த மனக்கட்டுப்பாடுகளை உருவாக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.